Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டு ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கோல்டு ப்ரைஸில் காலையில் ஒரு இறக்கம் இருந்தது, சாயந்தரம் வந்துட்டு திரும்பி ஏற்றி இருந்தாங்க. சா சாயந்தரம் வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துட்டு இருந்தது. அடுத்து வந்துட்டு நாளைக்கு கோல்டு ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கோல்டு ப்ரைஸ்லையும் கொஞ்சம் ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சில்வரோட ப்ரைஸ்லையும் வந்துட்டு நாளைக்கு ஒரு ரூபா இல்லைன்னா வந்து மூணு ரூபா வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சில்வரோட ப்ரைஸில். சில்வரோட ப்ரைஸ் வந்துட்டு மத்தியானம் வந்து ஏறி இருந்தது. நூற்றி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற இருந்த ரேஞ்சில் வந்துட்டு ஒரு ரூபா ஏறி நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போச்சு. இன்னைக்கு காலையில் வந்துட்டு கோல்டு வந்துட்டு பத்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பதுல இருந்து மத்தியானம் வந்து திரும்பி வந்துட்டு ஒரு அறுபது ரூபா ஏற்றி பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து வச்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துட்டு சாயந்தரமும் இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்து அப் இருக்குங்க. இப்போக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபிஃப்டி சொல்லலாம். ஆனால் வந்து ப்ளஸ் ஃபிஃப்டியில் தான் இப்போக்கி இருக்குது. மார்க்கெட் வந்துட்டு என்னன்னா அந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தை வந்து கட் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்கு. யூஎஸ் டாலர்ஸில் அந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரம் யூஎஸ் டாலர்ஸ் வந்து கட் பண்ணுச்சுன்னா நாளைக்கு ஆல் டைம் ஹை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து பார்க்கலாம் எப்படி போகுது அப்படிங்கிறது மார்க்கெட் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வரைக்குமே என்னன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, எப்படி சொல்றது, ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்கு. நான் எழுபது ரூபா ஏறுனுச்சுன்னா நாளைக்கு ஆல் டைம் ஹை. இப்போக்கி இந்த ரேஞ்சில் தான் இருக்கு. நாளைக்கு எப்படி சொல்றது, இன்னைக்கு என்ன வெள்ளிக்கிழமையா, இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து மார்க்கெட் வந்து முடிஞ்சிடும். ஒரு கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே வந்து மார்க்கெட் முடிஞ்சிடும். அதனால வந்து நமக்கு நல்லாவே தெளிவாக தெரிஞ்சிடும் காலையில். அதனால கோல்டோட ப்ரைஸ் வந்து இப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விஷ்ணு ஸ்டாலின் ஹாய்ண்ணா, ஹாய். ஆ சாப்பிட்டீங்களாண்ணா? சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சிவம் செகண்ட் லைக், நிறையா நன்றி சார். அடுத்தது வந்துட்டு வணக்கம் சார், சிவம் சார் வணக்கம் சார். அண்ணா ஹாப்பியாக இருக்கீங்க, லுக் குட், thank you, ரொம்ப நன்றிங்க. அடுத்து வந்து trending Tamil hi sir, hi. அப்போ சீட்டு பே பண்ணலாமா அண்ணா? விஷ்ணு ஸ்டாலின் அது வந்து கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா கொஞ்சம் இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு சான்சஸ் இருக்குன்னு தெரியாது. மேலே வந்துட்டு அந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் கட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? சூப்பர்ண்ணா, super sir, thank you. Sivam sir, when will be go to start reducing? இப்போக்கி வாய்ப்பு இல்லை சார். ட்ரெண்டிங் தமிழ் டாக்ஸ் இப்போ வந்துட்டு அந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தை வந்து கட் பண்ணாமல் இறங்குனுச்சுன்னா கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து யூஎஸ்ல வந்துட்டு அந்த ஷட்டவுன் வந்து போயிட்டு இருக்கு. ஷட்டவுனை பற்றி எந்த ஒரு நியூஸ் இல்லாமல் அப்படியே இருக்குது. ஷட்டவுன் வந்து இன்னும் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து யூஎஸ்ல இருக்கவங்களுக்கு வந்துட்டு சம்பளமே இல்லாமல் தான் வேலை பார்க்கணும்.
நிறைய பேரை வந்து வேலையிலேருந்து அனுப்புகிறாங்க. அவர் வந்து நிறைய பேர் வந்து வேலையில் அனுப்ப விருந்து அனுப்பணும்னு நினச்சவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ட்ரம்ப் சார் வந்துட்டு இந்த ஒரு ஸ்கெட்சை போட்டு தூக்கிட்டு இருக்காரு ஒவ்வொருத்தங்கள. அதுவும் வந்து அவருக்கு பாசிட்டிவ், ஓகேங்களா. ஆனால் வந்துட்டு அமெரிக்காவில் எப்படி சொல்கிறது, பணவீக்கம் வந்து ஏறும், அப்புறம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆச்சுன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறும். இப்போ ஃபெட சென்ட்ரல் ஃபெட ஃபெட் இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டு டேட்டாஸ் எதுவும் வராது. இப்போ வந்து ஷடவுனில் இருக்கும்போது, யூஎஸ் ஷடவுனில் இருக்கும்போது அந்த வேலையில்லா திண்டாட்டம் டேட்டா, அதுக்கப்புறம் வந்துட்டு எக்கனாமி எப்படி இருக்குது, அந்த மாதிரி டேட்டாஸ் எதுவுமே வராது. அந்த டேட்டாஸ்லாம் வராதனால அவங்க வந்து எப்படி டிசிஷன் எடுப்பாங்க அப்படின்னு தெரியாது. ரேட் கட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதனால என்ன ஆகும்னு பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இதே மாதிரி ஷடவுன் வந்து டெவலப் ஆகிட்டே போச்சுன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் நல்லாவே இருக்குங்க. எப்படி சொல்கிறது, யூஎஸ் வந்து ஷடவுன்லேயே இருந்தாங்கன்னா யூஎஸோட டாலரோட வேல்யூ கம்மியாகும். அந்த டாலரோட வேல்யூ கம்மியாச்சுன்னா கோல்டு வந்துட்டு ஏறும், ரேட் வந்து ஏறும், ஓகேங்களா. ரேட் குறையுமா சார்? பத்தாயிரத்தி எண்ணூறு ஜாஃபர் சார், நாளைக்கு பதினொன்றாயிரம் போகுமா? இப்போ ரேஞ்சுக்கு இன்னும் போகலை சார். இன்னும் ஒரு பத்து டாலர் இல்லைன்னா இருபது டாலர் ஏறுனுச்சுன்னா கண்டிப்பாக வந்து போயிடும் சார். நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்க இப்போ பத்தாயிரம் வருமானு, இப்போ பத்தாயிரம் வந்துச்சு, அடுத்து பதினொன்று, அடுத்து என்ன சார் பன்னெண்டு தானே சார் உங்கள் ஆசை? பார்த்துடலாம் சார். ஹேமலதா பன்னீர்செல்வம் ரீச் ஆகிடுங்க. இந்த நெக்ஸ்ட் வீக்கில் வந்து ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இன்றைக்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்துருக்கு. இன்னும் ஒரு பத்து டாலர் இருந்துச்சுன்னா முடிஞ்சிச்சிங்க, அதுவும் ரீச் ஆகிடும். அரசு அரசு ஹாய். முகமது யாசின் ஹாய் ஹாய்ண்ணா முகமது யாசின் ஹாய் ப்ரோ. அடுத்தது செல்லப்பாண்டியன் பேபி ஹாய் எப்போ ஹாய் ப்ரோ. முப்பது டாலர் வந்துட்டு எண்பத்தி மூணு டாலர், மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு டாலர். Hi bro hi. நாளைக்கு கோல்டு ரேட் எவ்வளோ ஏறும் சார்? ஐம்பது ரூபா, நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா ஏறும் சார் அங்கே, ஓகேங்களா. அடுத்து silver or gold best investment? Silver கொஞ்சம் ஏறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கோல்டுக்கும் சில்வருக்கும் ஒரு ரேஷியோ இருக்குது. அந்த ரேஷியோவில் வந்துட்டு சில்வர் கோல்டு வந்து மேலேயே போயிடுச்சு. ஆனால் சில்வர் இன்னும் அதை பிக்கப் பண்ணல. அதனால கொஞ்சம் சில்வர் வந்து ஏறும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நீங்கள் உங்களுக்கு சில்வர் பெஸ்ட்னா நீங்கள் வந்து சில்வர் வந்து எடுத்துக்கோங்க. இது என்னோட ஆப்ஷன் மட்டும்தான், ஓகேங்களா. Sri Lakshmi textile hi. Tomorrow price forty two seventy வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. சில்வரில் வந்துட்டு ஒரு ரூபாயிலேருந்து நூ மூணு ரூபா வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. இது இப்போக்கி ரேஞ்ச் தான். இன்னும் ஒரு மூணு மணி நேரம் இருக்குது, பார்க்கலாம் மார்க்கெட் எப்படி போகுது. அடுத்தது உங்கள் எனக்கு இந்த தெரில. மார்னிங் சீக்கிரமாக வீடியோ போடுங்க, ரேட் அதிகமானா. ஓகே, கண்டிப்பாக போட்டுறேன். ப்ராஃபிட் புக்கிங் இருக்கா சார்? ப்ராஃபிட் புக்கிங் இது வரைக்கும் நடந்த மாதிரி எதுவும் தெரிலங்க. ஹாய் ஹாய்டா பிரிட்டி பிரதா சேனல். Okay hi. U S பொருளாதாரம் நெருக்கடியில் காரணமாக அவர்களின் உள்ள தங்கத்தின் விற்பனை வாய்ப்பு இருக்குங்களா சார்? அது பண்ணுவாங்க, ஆனால் அந்த அளவுக்கு பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா இப்போ வந்துட்டு எப்படியும் வந்து அதை ரிலீஸ் பண்ணிடுவாங்கங்க. அது எப்படி ரிலீஸ் பண்ணாமலாம் விட மாட்டாங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் அடுத்தடுத்தது வந்து இது பண்ணுவாங்க. அடுத்த மசோதா நம்ம எப்படி சொல்லுவோம், நம்ம குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்போம், ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா அடுத்து திரும்பி ஒரே ம அதே மசோதாவை வந்துட்டு சிறு திருத்தம் பண்ணிட்டு பண்ணுவோம்ல, அதே மாதிரி பண்ணாங்கன்னா பண்ணிடுவாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்படி சான்சஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே செல் பண்ணாலும் சைனா வந்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ரஷ்யாவும் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால வந்துட்டு பெருசாக வந்து இறங்காதுன்னு நான் நினைக்கிறேன். டுடே கோல்டு ரேட் ஏறி இருந்துங்க சாயந்தரம், ஏ இறங்கலாம் இல்லை, ஏறி இருந்தது. வாழ்க வளமுடன். இப்போக்கி பத்தாயிரம் வருமானம் சந்தேகம் தாங்க. பத்தாயிரம் வரத்துக்கு பத்து ஐநூறு வருமானாலே யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அது வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ் வந்து கட் பண்ணால் மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் மு அருள்முருகன் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, இருபது பர்சன்டேஜ் வந்து டவுன் ஆகுமா அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டில் சொல்லியிருக்காங்க, அது வந்து நடக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. யூஎஸ்ல வந்து இருபது பர்சன்டேஜ் டவுன் ஆச்சுன்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு இங்கேருந்து எப்படியா இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு டாலருக்கு போயிடும். தொண்ணூறு டாலர் போச்சுன்னா அங்கே யூஎஸ்லேயே இருபது பர்சன்டேஜ் விழுந்தா கூட நமக்கு வந்துட்டு பதிமூணு பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஓகேங்களா? யூஎஸ்ல விழுந்தா அவ எப்படி சொல்றது, யூஎஸ்ல வந்துட்டு ரேட் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டவுன் ஆச்சுன்னா நமக்கு பத்து டு பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து தான் டவுன் ஆகும். ஓகேங்களா? அதனால வந்துட்டு அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் வைக்க வேண்டாம். அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது வந்து நடக்குமானா கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மிங்க. அதனால வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்துட்டு இந்த நியூஸ் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ வந்து ஷட்டவுன் வந்து யூஎஸோட ஷட்டவுன் வந்து குறைஞ்சிருச்சு, நின்றுடுச்சு, யூஎஸ் வந்து நார்மலாக ரன் ஆகும்னா ஒரு எப்படி சொல்றது ஒரு ஐம்பது டாலர் நூறு டாலர் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லைல்லாம் சொல்ல அந்த ஷட்டவுன் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த ஐம்பது டாலர் நூறு டாலர் வந்து யூஎஸ் டாலர்ஸ் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? குமரேசன் ஹாய். அடுத்து டூ டுடே ஈவினிங் ரேட் ஆயிடுச்சு, வரதுக்கு வாய்ப்பு. நெக்ஸ்ட் ரேட் கட் இருபத்தி ஒன்பதாம் தேதிங்க, பார்க்கலாம் என்ன ஆகும்னு. ஓ ஓகே, சொல்லுங்கக்கா. பிரதீக்ஷா சேனலா? பிரிட்டி பிரதீஷா. ஓ நீங்க தானா? வாங்க வாங்க. பிரதீக்ஷா அக்கா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. சரிங்களா? இதுதான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சதுன்னா த்ரீ மந்த்க்குள்ள பன்னெண்டாயிரம் வருமா சார்?
ஹாய் ரிது குட்டி, உனக்கு ஹாய் சொல்கிறாங்க பாரு. ஆ ஓருன்னா இது பிரதீஷா அக்கா, சிந்தக்கா இருக்காங்களா? எனக்கு அக்கா, உங்க பெரியம்மா, பெரியம்மா பொண்ணு. ஓகேங்களா? Rajeswari hi, thank you. Hi sir, thank you. Okay, next rate cut, hair cut please sir. Hair cutter? Next hair cutter sir? நெ நெக்ஸ்ட் ரேட் கட் வந்துட்டு அக்டோபர் இருபத்தொம்போது சார். ஓகேங்களா? சங்கீதா ஹாய். தீபாவளிக்குள்ளே குறைய வாய்ப்பு இருக்குக்கா? தீபாவளிக்குள்ளே குறையிறதுக்கு சான்சஸ் வந்து இப்போக்கி எதுவும் டேட்டா இல்லைங்க. ஏதாவது டேட்டா வந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க. Next rate cut date please. October இருபத்தொம்போதுங்க, இந்த மாதம் இருபத்தொம்போதாம் தேதி. ஓகேவா? சரியா? பாய் சொல்லிடு எல்லாருக்கும். Pothu Nalam Virumbi, Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனில் முக்கி என்ன கிளாஸ் படிக்கிறா? அனில் முக்கியாங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்,
செகண்ட்
செகண்ட் ஸ்டாண்டர்டா. நல்ல வார்த்தை சொல்லுங்க, நல்ல வார்த்தையாக சொல்லுங்க ப்ரோ. நல்ல வார்த்தை சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஹை பாப்பா, உனக்கு தான் next rate cut. Okay, tomorrow tomorrow வந்து நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய் ஏறதுக்கு பாசிபிள் இருக்குது. அது மேபி இன்னும் இப்போ எக்ஸ்ட்ரா போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க
சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். தீபாவளிக்குள்ளார பத்து ஐநூறு, சாரி பதினொன்று ஐநூறு பார்க்கலாங்க. பாய் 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 பாய்க்கா பாய் பாய்.